காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி முப்பது. தான எண்ணத்தையும் தானம் செய்க. வேதம் என்றாலே முதலில் ஞாபகம் வருவது யாகம்தான். யாகமும் தியாகமும் ஒன்றுதான். இங்கிலீஷில் கூட யாகம் தியாகம் இரண்டையும் சாக்ரிஃபைஸ் என்றுதானே சொல்கிறார்கள். ஆனதால் வைதிகம் என்பது தன்னலமே கருதுவது என்கிற அபிப்பிராயம் அடியோடு பிசகு. தன்னலத்தை முழுக்க தியாகம் பண்ணுவதுதான் சனாதன தர்மத்தின் லட்சியம். இங்கே தர்மம் என்பதே மதம், வேத தர்மம், ஹிந்து தர்மம் என்றாலே வேத மதம், ஹிந்து மதம் என்றுதான் அர்த்தம். இதே தர்மம் பரோபகாரங்களில் ஒன்றான ஈகையாக நினைக்கப்படுவதை முன்பே சொன்னேன். அதனால் நம் மதமே பரோபகாரமானதுதான். யாகத்திலே நெருப்பில் வஸ்துக்களை உடைமைகளை போட்டு தியாகம் பண்ணினால் தேவசக்திகளுக்கு பிரீத்தி உண்டாகிறது. அவர்கள் லோகத்துக்கு மழை, சுபிக்ஷம், நல்ல எண்ணம் எல்லாவற்றையும் அனுகிரகம் பண்ணுகிறார்கள். ஒருவன் தன் உடைமையை வேள்வி தீயில் தியாகம் பண்ணி இப்படி லோகக்ஷேமத்தை செய்ய வேண்டும். சொத்து சுதந்திரங்களை நாமே வைத்துக்கொண்டு அனுபவிப்பதில் பெறுகிற சுகம் ரொம்பவும் தற்காலிகமானது. இந்த தற்காலிக சுகம் நித்திய சௌக்கியமான ஆத்ம அபிவிருத்திக்கு ஹானியாகவும் ஆகிறது. ஆனால் இதே உடைமைகளை நாம் வைத்துக்கொண்டு அனுபவிப்பதை விட கொடுத்து அனுபவித்தால் இதுவே பரம ஆனந்தத்தை தருகிறது, சாஸ்வத சௌக்கியத்துக்கும் வழிகோலுகிறது. இதனால் தான் உபனிஷத்துகளில் முதலாவதான ஈசாவாசியத்தில் முதல் மந்திரத்திலேயே தியாகம் பண்ணி அனுபவி என்று சொல்லியிருக்கிறது. காந்தி கூட இதில்தான் தம்முடைய பிலாசபி முழுக்க இருக்கிறது என்று சொல்லி இந்த உபனிஷத்தை தலைக்கு மேலே வைத்து கொண்டாடி சிலாகித்து வந்தார். கொடுக்க வேண்டும், அதுதான் தியாகம். அதைத்தான் வேதம் எங்கே பார்த்தாலும் வற்புறுத்துகிறது. எந்த கர்மாவும் செய்து முடிக்கும்போது நான் தான் கர்த்தா என்பதால் இதன் பிரயோஜனம் முழுதும் எனக்கே வந்துவிடப் போகிறதே, அப்படி என் ஒருத்தனுக்கு மட்டும் பலன் கிடைத்துவிடக் கூடாது என்கிற பரம தியாக புத்தியில் ந மம, எனதில்லை, எனக்கில்லை என்று அதன் பலனை லோகக்ஷேமார்த்தம் தியாகம் பண்ண சொல்கிறது நம்முடைய மதம். மற்ற வஸ்துக்களை கொடுத்துவிட்டு நான் கொடுத்தேன் என்ற எண்ணத்தை மட்டும் வைத்து கொண்டே இருந்தால் இந்த அகங்காரமானது தியாகத்தாலும் தானத்தாலும் கிடைக்கிற ஆத்ம அபிவிருத்தியை அப்படியே ஏப்பம் விட்டுவிடும். தியாகம் பண்ண வேண்டும். அதைவிட முக்கியமாக தியாகம் பண்ணினேன் என்ற எண்ணத்தையும் தியாகம் பண்ணிவிட வேண்டும். மகாபலி நிறைய கொடுத்தான், வாரி வாரி கொடுத்தான். ஆனால் தான் கொடுக்கிறோம் என்ற அகங்காரத்தை அவன் பகவானுக்கு பலி கொடுக்கவில்லை. இதனால் தான் பகவானே அவனிடம் இந்த அகங்காரத்தை யாச்சகமாக பெற்று அகங்கார நாசத்துக்கு அடையாளமாக தலையிலே கால் வைத்தான். சோசியல் சர்வீஸ் பண்ணுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வெளியில் ஏதேதோ பண்ணிக்கொண்டு அகங்காரத்தை கரைக்காமல் இருந்தால் இவனுக்கும் பிரயோஜனமில்லை, இவனுடைய சர்வீஸால் லோகத்துக்கும் பிரயோஜனம் இராது. தற்காலிகமாக ஏதோ நன்மை நடந்தது போல் படாடோபமாக தெரியலாம், ஆனால் அது நின்று நிலைத்து விளங்காது.